பாகிஸ்தான் இந்தியா இந்த இரண்டு பேருக்கும் இடையே போர் ஆஹ் நேற்று இரவு முதல் விடிய விடிய நடந்து கொண்டே இருக்கிறது. இப்ப பீரங்கி தாக்குதல் அப்படிங்கிற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று அந்த விமான அந்த பாதுகாப்பை தகர்த்திருக்கிறது இந்தியா பாகிஸ்தானுடையத அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன நடந்தது?
நீங்க எல்லாம் தூங்கி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய விமானப்படை அண்ட் ராணுவம், நேவி எல்லாம் சேர்ந்து நம்ம எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்னாவது we have expose, நம்ம வந்து பாகிஸ்தானியோடைய ஏர் டிஃபென்ஸ்ல என்னென்ன ஹோல்ஸ் இருக்கோ அதை எக்ஸ்போஸ் பண்ணோம் பண்ணியிருக்கோம். ஏர் டிஃபென்ஸ்ல ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, நம்ம வந்து அட்டாக் பண்றதுக்கு முன்னால எனிமியோடைய கண்ணும் காதும் இதாக்கிடணும், யூஸ்லெஸ் ஆக்கணும். அப்பதான் அட்டாக் பண்றது ஈஸி ஆகும் இல்லையா? ஸோ கண்ணும் காதும் என்னது? ரேடார். அதுக்கப்புறம் அவனுடைய கையும் வெட்டிடணும். ஸோ கைன்னா என்னது? அவனுடைய ரன்வே, அவனுடைய ஏரோப்ளேன். ஸோ எனிமியோடைய கண்ணும் காதும் ஃபர்ஸ்ட் அடி அடிப்போம். அதுக்கப்புறம் அவனுடைய கையும் காலும் வெட்டிடுவோம். So is useless now. அதுக்கப்புறம் நம்ம போய் அட்டாக் பண்ணோம்னா நம்மளுக்கு அட்டாக் பண்றது ஒன்றாவது ஈஸியாகும், ரெண்டாவது நம்மளுடைய ராணுவ வீரர்களுடைய லாசஸ் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும், இல்லை ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆக வாய்ப்பு உண்டு. So this is what is counter air operations அப்படின்னு சொல்லுவோம். Counter air operations. Counter air ஆப்ரேஷன்ஸ்ல ரெண்டு பாகம். ஒன்று counter air defence operations and counter surface force operation, C S F O and A D ops. So நேற்று நம்ம பண்ணது கவுண்டர் ஏர்ல ரெண்டு, அதுல ஒரு பாகம் ஏர் டிஃபென்ஸ் ஆப்ரேஷன்ஸ். இந்த ஏர் டிஃபென்ஸ் ஆப்ரேஷன்ஸ்ல நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் அவனுடைய கண் அடிச்சோம். கண்ணை அப்படி நோண்டிட்டோம். எப்படி? By sending one drone called Harop. ஹராப்னு சொல்ற ட்ரோன் வந்து ஒரு லாய்ட்ரிங் மியூனிஷன். அதாவது அங்க போய் எனிமியோடைய ஏரியால போய் அப்படி மிதந்துகிட்டே இருக்கும். டார்கெட் இருக்காது அவங்ககிட்ட. ஸோ இங்கிருந்து நம்ம லான்ச் பண்ணிடுவோம் வித்வுட் அ டார்கெட். இமேஜின், நீங்க வந்து ஒரு வில் அடிக்கிறீங்க, அந்த வில்லுக்கு டார்கெட்டே கிடையாது. ஸோ அது போய் அங்க வந்து மிதக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். மிதந்துக்கிட்டு அதோடைய எலக்ட்ரோ ஆப்டிக்கல் பாடும் அதோடைய எலக்ட்ரானிக் பாடையும் ஆன் பண்ணி வெயிட் பண்ணும். எனிமி எப்போ வெளியில வந்தா அவன் தலை மேல போய் விழுந்துரும். அது